அப்ப நீங்க ஜெயிக்க பிறக்கிறதுக்கே நீங்க வந்து பத்து கோடி பேரை ஜெயிச்சாதான் நீங்க பிறக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். இருக்கிறது ஒரே ஒரு கருமுட்டை தான். அதுல இந்த பத்து கோடி விந்தணுக்கள்ல ஒன்னே ஒண்ணு ஃபர்ஸ்ட் போய் அந்த முட்டையை யார் தொட்டுச்சோ அதுதான் வந்து இப்ப நீங்க நீங்க மனிதனாக வளர்ந்து நிக்கிறதுக்கே காரணம். அப்போ உங்களுக்கு பிறவியிலேயே அந்த திறமை இருந்துதான் நீங்க ஜெயிச்சு வந்திருக்கீங்க அப்படின்றத புரிஞ்சுங்க. எப்போது உங்களுக்கு மன சோர்வு ஏற்பட்டாலும் இந்த விஷயத்த மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கீங்க. இல்லடா நான் தோத்தெல்லாம் போக மாட்டேன், கண்டிப்பா ஜெயிப்பேன், ஏன்னா நான் பிறக்கும் போதே பத்து கோடி பேரை ஜெயிச்சுட்டு தான்டா பிறந்திருக்கேன் அப்படின்னு சந்தோஷப்படுங்க. சரியா? அப்படி சந்தோஷப்பட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு தெம்பு வந்துடும். ஸோ இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா ப அதாவது ஒரு குடும்பம், ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர குடும்பம், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் இருக்குல்ல, இப்படிப்பட்ட ஒரு நடுத்தர குடும்பம் எப்படி இயங்குது, இதுல வந்து ஷெல்டன்றதை ஒரு கான்செப்டா வச்சிருப்பாங்க. அந்த ஷெல்டன்றதை தாண்டி ஒரு சாதாரண நடுத்தர குடும்பம்.